P G T R B Tamil new syllabus unit ten கணினி தமிழ் முக்கிய வினாக்கள். ஒன்று. தமிழ் இணைய கல்விக் கழகம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஒன்று. இரண்டு. இணைய இணையத்தில் தகவல்களை எழுத்துக்களாக வடிவமைத்து கொடுக்கக்கூடிய தொழில்நுட்பத்திற்கு பெயர் என்ன? ஹெச்டிஎம்எல். மூன்று. What is the full form of H T M L? Hypertext Markup Language. நான்கு. இணையதளத்தில் தகவல்களை பெறுவதற்கு எந்த முகவரியை நாம் பயன்படுத்துகிறோம்? யூஆர்எல். ஐந்து. What is the full form of U R L? Uniform Resource Locator. The link address on the internet is the U R L. The U R L was introduced in nineteen ninety-four by Tim Berners-Lee as well as the Working Group on Internet Engineering. The U R L is the address or string of the character that is used to browse internet, internet data. ஆறு. தமிழில் முதல் வளர்ப்புவை உருவாக்கியவர் யார்? கார்த்திகேயன் ராமசாமி. ஏழு. What is the full form of W W W? World Wide Web. எட்டு. What is the full form of H T T P? Hypertext Transfer Protocol. ஒன்பது. குறும்பரப்பு வலையமைப்பு அல்லது உள்ளூர் வலையமைப்பு இது ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Local area network. பத்து. இன் தமிழ் இணைய பல்கலைக்கழகம் தற்போது தமிழ் இனிய கல்விக் கழகம் என்று அழைக்கப்படுகிறது. இது எங்கு ஏற்படுத்தப்பட்டது? சென்னையில் ரெண்டாயிரத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் ஏற்படுத்தப்பட்டது. உங்களுக்கான கேள்வி: தமிழ் தட்டச்சு பொறி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? தமிழ் தட்டச்சு பொறியின் தந்தை என்று அழைப்ப அழைக்கப்படுபவர் யார்? இந்த இரண்டு கேள்விகளுக்குரிய பதிலை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த காணொளியை உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் தேர்வில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதிலளிக்க உதவியாய் இருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.